தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவரையும் வணங்குகின்றேன். இன்றைக்கு திருநாவுக்கரசர் அப்பர் பெருமான் அருளியிருக்கின்ற ஒரு தேவார பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறோம். அந்த பாடலுக்கும் வாழ்வியலுக்கும் உள்ள தொடர்பினை உங்களோடு பேசவிருக்கிறோம். மெய்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களைகள் வாங்கி பொறை எனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுர் நிற்பராகில் சிவகதி விளையுமன்றே. இது அப்பர் பெருமான் அருளி செய்திருக்கிற தேவார பாடல். அப்பர் பெருமான் மானுடரது வாழ்வினையும் உழவினையும், அதாவது விவசாயத்தையும் ஒப்பிட்டு இந்த பாடலை படைத்திருக்கிறார். வாழ்க்கை என்பதை விவசாயத்தோடு ஒப்பிடுகிறார். மெய்மையாம் உழவை செய்து, உழவு தொழில் விவசாயம், அதிலே உண்மை பொதிந்திருக்கிறது. அதுபோல வாழ்விலே உண்மை பொதிந்திருக்க வேண்டும். நல்ல நிலத்தில் நல்ல விதைகளை விதைக்கின்ற பொழுது நல்ல பயிர், நல்ல விளைச்சல் கிடைக்கும். இது உண்மை. அப்படித்தான் வாழ்வினையும் அவர் சொல்லுகிறார். நல்ல எண்ணங்களோடு நல்ல மனத்தினை ஒருவர் வைத்திருப்பாரேயானால் அந்த மனத்திலே விதைக்கப்படுகின்ற நல்ல எண்ணங்கள் நல்ல வாழ்வினை தரும். அது உண்மை. மெய்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி.
நிலத்திலே சத்துக்கள் நிறைந்திருக்கிற நிலத்திலே விதைகள் விதைக்கப்படுகின்ற பொழுது பெரிய பயிர் கிடைக்கும், நல்ல விளைச்சல் கிடைக்கும், இந்த நாட்டிற்கு உணவு கிடைக்கும். ஆனால் இதை அப்படியே வாழ்விற்கு பொருத்துகிறார். மெய்மையாம் விளவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி. நம்முடைய வாழ்க்கையிலே நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும், நல்ல நோக்கங்களை விதைக்க வேண்டும், நல்ல இலக்கினை விதைக்க வேண்டும். நாம் எங்கே பயணித்து செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தினை நாம் விதைக்க வேண்டும். விருப்பெனும் வித்தை வித்தி. உன்னுடைய விருப்பம் என்ன? நல்ல விருப்பத்தை நாம் விதைக்க வேண்டும். நல்ல விதைகளை நிலத்திலே விதைக்கிற பொழுது நல்ல விளைச்சல் கிடைப்பது போல நல்ல விருப்பத்தை, நல்ல எண்ணத்தை, நல்ல இலக்கினை, நல்ல நோக்கினை விதைக்க வேண்டும். மனத்திலே விதைக்க வேண்டும். விருப்பெனும் வித்தை வித்தி. தீய எண்ணங்களை விதைத்து விடக்கூடாது, நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும். அப்பர் பெருமான் சொல்லுகிறார் வாழ்வியல் நெறியாக நல்ல எண்ணங்களை விதைக்க வேண்டும். பொய்மையாம் களைகள் வாங்கி, நிலத்திலே நல்ல விளைச்சல் கிடைக்க வேண்டும் என்றால் களைகளை பறிக்க வேண்டும். வாழ்வு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் பொய்களை நீக்க வேண்டும். வாழ்வின் பொய்யினையும் நிலத்திலே இருக்கின்ற களைகளையும் சமமாக அப்பர் பெருமான் பார்த்திருக்கிறார். அங்கே களைகளை பறிக்கவில்லை என்றால் விவசாயம் இல்லை, இங்கே பொய்களை நீக்கவில்லை என்றால் நல்வாழ்வு இல்லை. வாழ்வியல் நெறி நல்ல எண்ணங்களை விதைத்தல் மனத்திலே, அந்த மனத்திலே பொய்களை நீக்குதல். விவசாய நிலத்தில் களைகளை நீக்குவது போல நம்முடைய மனத்திலே பொய்களை நீக்க வேண்டும். பொறை எனும் நீரை பாய்ச்சி, நல்ல விளைச்சலுக்கு நீர்ப்பாசனம் வேண்டும், நீர் வேண்டும், நல்ல மழை வேண்டும், நல்ல வாழ்விற்கு பொறுமை வேண்டும். பொறை எனும் நீரை பாய்ச்சி, வாழ்வு சிறப்பதற்கு பொறுமை வேண்டும். பொறை அதான் சொல்லுவாங்க, ஒருவர் பொறை இருவர் நட்பு. பொறை எனும் நீரை பாய்ச்ச வேண்டும். பொறை எனும் நீரை பாய்ச்சி. இல்லை என்றால் விவசாயத்திலே நீர் இல்லை என்றால் விவசாயம் இல்லை, பொறுமை இல்லை என்றால் வாழ்வு இல்லை, விட்டு கொடுத்தல் இல்லை என்றால் வாழ்வு இல்லை. அப்பர் பெருமான் எவ்வளோ அழகாக எடுத்து கூறுகிறார் வாழ்வியல் நெறிகளை. தம்மையும் நோக்கி கண்டு, எந்த நிலத்தை பற்றி தெளிவாக அறிந்து அந்த விவசாயி பயிர் செய்கிறார். அதுபோல தம்மையும் நோக்கி கண்டு தமது திறமைகள், தமது தகுதிகள், தமது பொறுப்புகள், தமது வளர்ச்சி நிலை தன்னையும் நோக்கி கண்டு, தமது திறமை, தமது கலைவண்ணம் தம்மையும் நோக்கி கண்டு நம்மை நாம் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். நம்மை நாம் முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கேற்ப நாம் விருப்பத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கேற்ப நாம் நோக்கத்தை நிர்ணயிக்க வேண்டும். அதற்கேற்ப நாம் இலக்கினை நிர்ணயிக்க வேண்டும். தம்மையும் நோக்கி கண்டு தகவு எனும் வேலியிட்டு, விவசாயத்திற்கு வேலி வேண்டும். அப்பொழுதுதான் விவசாயம் சிறக்கும், நினைக்கின்ற விளைச்சல் கிடைக்கும், எதிர்பார்த்த விளைச்சல் கிடைக்கும். அப்படித்தான் வாழ்க்கையிலே தகவு எனும் வேலி நமக்கு இருக்க வேண்டும். எந்த தீய சக்தியும் நம்மை அண்டக்கூடாது, எந்த தீய எண்ணங்களும் நம்மை அண்டக்கூடாது, எந்த தீவினைகளும் நம்மை அண்டக்கூடாது. நாம் செல்லுகின்ற பாதை செழுமையான பாதையாக இருக்க வேண்டும். தவறான பாதையிலே சென்று விடக்கூடாது. தகவு எனும் வேலியிட்டு, தகவு என்பது தக்கவர், தக்கார் என்று பொருள். இந்த வேலைக்கு இவர் தக்கார், தகுந்தவர் என்று பொருள். நம்முடைய வாழ்விலே நமது நோக்கங்களை அடைவதற்கு நாம் தகுந்தவர்களாக இருக்க வேண்டும். அப்படி தகுந்தவர்களாக இருப்பது நமக்கு வேலி. பயிருக்கு வேலி வேண்டும், விவசாயத்திற்கு வேலி வேண்டும். நமக்கு வேலி என்பது முழுமையான ஒழுக்க நெறி நமக்கு வேலி, வாழ்வியல் நெறி. தகவு எனும் வேலியிட்டு நம்மை அனைத்திலும் தகுதியாக்கி கொள்ளுகின்ற ஒரு தன்மைதான் தகவு. தகவு எனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராகில், இப்பொழுது நாம் பேசிய அனைத்து வாழ்வியல் நெறிகளையும் ஒருவர் செழுமையாக பின்பற்றுவாரார் இருந்தால், பின்பற்றுபவராயின் செம்மையுள் நிற்பராயின் சிவகதி விளையுமன்று, அவருக்கு சிவகதி கிடைக்கும், நல்ல வாழ்வு கிடைக்கும். வையத்துள் வாழ்வாங்கு அவர் வாழ்வார். இத்தகு வாழ்வியல் நெறிகளை அப்பர் பெருமான் சொல்லுகிறார்.
செம்மையுர் நிற்பராகில். மீண்டும் ஒரு முறை அந்த பாடல் சொல்லுகிறேன். மெய்மையாம் உழவை செய்து விருப்பெனும் வித்தை வித்தி, நிலத்திற்கு விதை, வாழ்விற்கு நல் எண்ணம், நல் நோக்கம், நல் இலக்கு. பொய்மையாம் களைகளை வாங்கி, நிலத்திலே களை பறிக்க வேண்டும், வாழ்விலே பொய் பறிக்க வேண்டும். பொறை எனும் நீரை பாய்ச்சி, நிலத்திற்கு நீர்ப்பாசனம் அவசியம், வாழ்க்கைக்கு பொறுமை விட்டு கொடுத்தல் அவசியம். கடலினும் பெரிது பொறுமை. தம்மையும் நோக்கிக் கண்டு, நம்முடைய சக்தி என்ன, நம்முடைய பலம் என்ன, நம்முடைய பலவீனம் என்ன, நம்முடைய தகுதி என்ன, திறமை என்ன, கலை வண்ணம் என்ன, படிப்பு என்ன, நம்முடைய அனுபவம் என்ன, நம்முடைய உழைப்பு என்ன, நம்முடைய வளங்கள் என்னென்ன இருக்கின்றன, தம்மையும் நோக்கி கண்டு. தகவு எனும் வேலியிட்டு, விவசாயத்திற்கு வேலி, நமக்கு தக்கார் என்பது வேலி, ஒழுக்கம் என்பது வேலி. நல்ல எண்ணங்களோடு சேர்ந்த நல்ல பழக்கங்கள் நமக்கு வேலி. மெய்மை மெய்க்குள் மெய் இருந்து மெய்யனாக நிற்பது நமக்கு வேலி. தகவு எனும் வேலியிட்டு செம்மையுர் நிற்பராகில் சிவகதி விளையும் என்றே. இது அப்பர் சொன்ன தேவார வரிகள். இந்த வரிகளை நாம் கடைபிடித்தால் சிவகதி நிச்சயம் என்பதை அப்பர் பெருமான் தெரிவிக்கின்றார். அப்பர் பெருமான் எழுதியிருக்கிறார், பாடியிருக்கிறார். அப்பர் பெருமான் வழியிலே நாம் பயணிப்போம். நல்ல நல்ல நெறிகளை நாம் பெறுவோம், சிவகதி பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி சொல்லுகிறேன். நாளை சந்திப்போம். மிக்க நன்றி.